Namakkal மாவட்டத்தில் உள்ள ஹோட்டல் அசோசியேஷன் சார்பில் ஜொமேட்டோ, ஸ்விக்கி போன்ற ஆன்லைன் உணவு டெலிவரி நிறுவனங்கள் தங்களிடம் பெரும் அதிக அளவிலான கமிஷன் தொகையை குறைத்துக் கொள்ளாவிட்டால் ஆன்லைன் வாயிலாக உணவு விற்பனை செய்ய மாட்டோம் என அறிவித்து அதனை அமல்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு மாற்றாக சிதம்பரத்தை சேர்ந்த ராம் பிரசாத் என்பவர் உருவாக்கிய ZAAROZ என்ற புதிய உணவு டெலிவரி ஆப் ஒன்றுக்கு நாமக்கல் ஹோட்டல் உரிமையாளர்கள் உணவுகளை வழங்கி வருகிறார்கள். உணவு விற்பனை செய்யும் கடைகளின் எண்ணிக்கை மற்றும் அவற்றின் தரநிலை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு கமிஷன் தொகையை ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற ஆன்லைன் உணவு விநியோக நிறுவனங்கள் நிர்ணயம் செய்வதாக சொல்லப்படுகிறது. அதிக ஆர்டர்கள் பெறும் ஹோட்டல்கள் அல்லது உணவு நிறுவனங்களுக்கு முப்பது சதவிகிதம் முதல் நாற்பது சதவிகிதம் வரை கமிஷன் தொகை வசூலித்துக் கொள்வதாக கூறப்படுகிறது. நேரடியாக கடையில் விற்பனை செய்யப்படும் பொருளின் விலை நூறு ரூபாய் என்றால் நிர்ணயிக்கப்படும் கமிஷன் தொகையை பொறுத்து கூடுதலாக விலை வைத்து ஆன்லைன் உணவு விநியோக நிறுவன வலைத்தளத்தில் அதன் விலை பதிவேற்றம் செய்யப்படுகிறது. ஹோட்டல் விலையில் இருந்து கூடுதலாக பணம் கொடுத்து மக்கள் உணவை பெற்றுக்கொள்ளும் சூழல் உள்ளது. இதனால் இந்த மாதம் துவக்கத்திலிருந்து ஜொமேட்டோ, ஸ்விக்கி போன்ற நிறுவனங்களுக்கு உணவு டெலிவரி வழங்கப் போவதில்லை என நாமக்கல் நகர ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தினர் அறிவித்தனர்.
இப்போ ஹோட்டல் விலையிலே நம்ம டெலிவரி பண்ணுறோம். டெலிவரி சார்ஜுன்னு ஒன்று இதில் இருக்குது. அந்த டெலிவரி சார்ஜை யார் டெலிவரி பண்ணுறாங்களோ அந்த டெலிவரி பசங்களுக்கே கொடுக்குறோம். ஸோ கஸ்டமர் கொடுக்குற டெலிவரி சார்ஜ் அந்த பசங்களுக்கு போகுது. ரெஸ்டாரண்ட்டோட பொருள் அதே விலையில கஸ்டமருக்கு வந்து சேருது. இதில் ரெஸ்டாரண்ட்ஸுக்கு இப்போ நாங்கள் நடுவில் இருந்து ஒரு சர்வீஸ் கொடுக்குற ஒரு ஆப். எங்களுக்கான ரெவன்யூ எப்படி ஜென்ரேட் பண்ணோம்னா, ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து மாதாந்திர கட்டணம் வாங்குகிறோம்.
இதையடுத்து ஹோட்டல் உரிமையாளர்கள் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட மாற்று உணவு டெலிவரி செய்யும் நிறுவனங்களை அணுகியுள்ளனர். அதன்படி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை சேர்ந்த ராம் பிரசாத் என்பவர் தான் உருவாக்கிய ZAAROZ என்ற உணவு டெலிவரி செய்யும் ஆப் குறித்து ஹோட்டல் உரிமையாளர்களிடம் எடுத்துரைத்தார். அவர்களுக்கு அது பிடித்து போகவே நாமக்கல் நகரில் ZAAROZ ஆப்பில் மட்டும் ஹோட்டல் விலைக்கே வீடு தேடி செல்கிறது உணவு என்றனர் ZAAROZ ஊழியர்கள். ZAAROZ ஆப்பில் ஹோட்டல்களில் உணவு வகைகள் எவ்வளவு ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறதோ அதனை மட்டுமே ஆப்பில் பதிவேற்றம் செய்கின்றன. குறைவான டெலிவரி கட்டணம் வாடிக்கையாளர்களிடம் இருந்து வசூலிக்கப்படுகிறது. மேலும் உணவகங்களிலிருந்து மாதாந்திர அடிப்படையில் சந்தாக்களை மட்டுமே பெறுகிறது. அதன்படி உணவகங்களிடம் இருந்து ZAAROZ நிறுவனத்திற்கு மாதம் மூவாயிரம் ரூபாயுடன் பதினெட்டு சதவிகிதம் ஜிஎஸ்டியை செலுத்தினால் போதும் என கூறப்படுகிறது.
ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட், சின்ன பேக்கரி அந்த மாதிரி கடைகளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி எங்களோட சர்வீஸ் சார்ஜ்.
பெரிய ஹோட்டல்ஸுக்கு மூவாயிரம் ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி. இந்த மாத கட்டணம் வாங்கிட்டு நம்ம இந்த சர்வீஸை எஃபெக்டிவாக பண்ணுறோம். டெலிவரி பண்ணுற டெலிவரி பாய்ஸ்க்கு எலக்ட்ரிக் பைக்ஸ் கொடுக்குறோம். கம்பெனியே எலக்ட்ரிக் பைக் கொடுத்து அந்த பைக்கான இஎம்ஐயும் கம்பெனியே கட்டுறோம். ஸோ டெலிவரி பசங்களுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் அந்த வர்ற டெலிவரி சார்ஜ் அவங்களுக்கு போய் சேருது. நல்ல இன்கம் ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் ஒரு டெலிவரி பாய்ஸால் ஏர்ன் பண்ண முடியும், நல்லா ஒர்க் பண்ணுறவங்களால.
தற்போது நாமக்கல் நகரில் சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட உணவகங்கள் இந்த புதிய ஆன்லைன் உணவு விநியோக தளத்தில் இணைந்து அதன் மூலம் உணவை வழங்கத் தொடங்கியுள்ளன. முன்னதாக இந்த உணவகங்கள் ஸ்விக்கி மற்றும் ஜொமேட்டோ போன்ற பிற முக்கிய ஆன்லைன் உணவு விநியோக ஒருங்கிணைப்பாளர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை கமிஷனாக செலுத்தின. இப்போது தொண்ணூறு சதவிகித பணத்தை மிச்சப்படுத்த முடிகிறது என்கிறார்கள் ஹோட்டல் உரிமையாளர்கள். மற்ற ஆன்லைன் உணவு டெலிவரி நிறுவனங்களை காட்டிலும் ZAAROZ நாமக்கல் நகர மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கடந்த பத்து நாட்களில் மட்டும் நாமக்கல் நகரில் பத்தாயிரம் வாடிக்கையாளர்கள் பிளே ஸ்டோரில் இந்த ஆப்பை பதிவிறக்கம் செய்து உணவுகளை ஆர்டர் செய்து வருகிறார்கள். நாமக்கல் நகரில் கடந்த பத்து நாட்களில் மட்டும் ZAAROZ ஆப் மூலம் மட்டும் பத்து லட்சம் ரூபாய் உணவு வர்த்தகம் நடந்துள்ளது. இதுகுறித்து டெலிவரி ஊழியர்கள் கூறுகையில், மற்ற ஆன்லைன் உணவு டெலிவரி நிறுவனங்களை காட்டிலும் ZAAROZ ஆப்பில் கூடுதல் வருவாய் கிடைப்பதாகவும், ஒரு டெலிவரி செய்யும் ஊழியருக்கு நாள் ஒன்றுக்கு இருபது முதல் முப்பது ஆர்டர் கிடைப்பதாகவும் தெரிவித்தனர். உணவு டெலிவரி செய்வதற்கு மின்சாரத்தால் இயங்கக்கூடிய இருசக்கர வாகனம் எந்த கட்டணமும் இன்றி நிறுவனத்தால் வழங்கப்படுகிறது. சார்ஜ் முடிந்துவிட்டால் அலுவலகத்திற்கு வந்து பேட்டரியை மாற்றி எடுத்துச் செல்லலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாமக்கல் நகர ஹோட்டல் உரிமையாளர்களை பின்பற்றி திருச்செங்கோடு மற்றும் ராசிபுரத்தில் உள்ள ஹோட்டல் உரிமையாளர்களும் ஜொமேட்டோ, ஸ்விக்கி போன்ற நிறுவனங்களுக்கு உணவு வழங்காமல் நிறுத்தி வைத்துவிட்டு ZAAROZ ஆப் நோக்கி நகரத் தொடங்கியுள்ளனர்.
இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு நாமக்கல் ஆரம்பித்தோம். அதை தொடர்ந்து ராசிபுரம், அடுத்து திருச்செங்கோடு, இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்லேயும் பேசிகிட்டு இருக்கோம். எல்லா ஊர்லேயுமே ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இதை welcome பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு தெரியும், இந்த இந்த சுச்சுவேஷனில் வியாபாரம் பண்ணுறதுங்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டமான இது. காஸ்ட் இருக்கிற பொருளோட காஸ்ட்டு, லேபரோட காஸ்ட்டு தான் வச்சு இதில் இன்னொரு முப்பது பர்சன்ட் அதில் போச்சுன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நெட்டாக நிற்கிறது ஒரு பதினஞ்சு பர்சன்ட் நிறுத்தணும்னாலே பெரிய கஷ்டம். அதில் இவ்வளோ காஸ்ட் போச்சுன்னா அவங்களால பண்ண முடியாது. ஸோ இந்த இந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட் மாடலில் வியாபாரம் பண்ணும்போது எல்லா தரப்பினரும் பயன் பயனடைவாங்க.
பாலிமர் செய்திகளுக்காக நாமக்கல் செய்தியாளர் பரத் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.